அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதினான்காம் தேதி சூரிய பெயர்ச்சி நடைபெற போகிறது. அதாவது சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. ரிஷப ராசியில் பெயர்ச்சியாகக்கூடிய சூரிய பகவான் காலம் அந்த காலம் பார்த்திங்க அப்படின்னா வைகாசி மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சியின் காரணமாக பார்க்கும் பொழுது கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கும்பராசி அன்பர்களே, சூரிய பெயர்ச்சி அதாவது சூரிய பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் உற்சாகமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது. மனதில் மகிழ்ச்சி நிறைந்த இருக்கும். உங்களுடைய வேலையில் வெற்றிகள் குவிய ஆரம்பிச்சிடும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இருக்கு. கடினமான விஷயங்களை உதவியாளர்கள் சிறப்பாகவே செய்து முடிச்சிடுவாங்க. உங்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. மிகவும் அற்புத பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வெற்றியின் உச்சத்தை நீங்கள் அடையலாம். பழைய முதலீடுகளில் இருந்து நல்ல லாபத்தை பெற முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. சொத்து தொடர்பான விஷயத்தில் நல்ல வாய்ப்புகள் அமையப்பெறும். உங்களின் உரிமைகளை நிலைநாட்ட முடியும். அது மாதிரி உங்களுடைய மனைவியை மகிழ்விக்க இந்த காலகட்டத்தில் நினைப்பீங்க. ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உங்களின் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றி விடுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கடினமான காலகட்டமாக இருக்குங்க. குடும்பம் மற்றும் வேலை தொடர்பான பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். புதிய சிந்தனைகள் மற்றும் திட்டங்களுடன் செயல்பட்டு வெற்றி பெறலாம். குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மனக்கவலை தருவதாக இருக்கும். உங்களுடைய வேலைகளை முடித்து சரியான திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. சற்று கடினமான காலமாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. எதிரிகள் விஷயத்துல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களின் கோபத்தை செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். உடல் நலத்துல எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. உங்களுடைய வேலைகளை முடிக்க சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க பெறப்போகிறது. அதே மாதிரி இன்றைய காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவிகிதம் உங்களுடைய பணிகளை நீங்க சிறப்பாக முடித்து வெற்றியடைவீங்க. ஆரோக்கியத்தை மட்டும் கவனித்துக் கொள்ளுங்க. உறவினர்களினுடைய வருகை மற்றும் அவர்கள் கொடுக்கக்கூடிய பரிசுகளால் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி அடைவீங்க. உத்தியோகஸ்தர்கள் வேலையை முடிக்க மிகவும் மும்முரமாக செயல்படுவாங்க. உங்களின் செயல்பாடு பாராட்டை பெற்றுத்தரும். உங்களின் செலவுகளை மட்டும் கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்க. அதே சமயம் இன்றைய காலகட்டம் உங்களுக்கு மங்களகரமானதாகவும் அமையப்பெறுகிறது. இது உங்கள் வாழ்க்கையில பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்களின் கனவுகள் நினைவாக வாய்ப்பிருக்கு. பழைய முதலீடுகள் மூலமா நல்ல வருமானத்தை பெறுவீங்க. உங்களின் நிதி நிலைமை வலுவாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடவும் வாய்ப்புகள் இருக்கு.